வணக்கம் சிவகாசி மக்களே. இப்போ வந்து பாருங்க, நல்லா ஒரு அழகான வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்ல நல்லா சேஃப்டியாக கேட்டுலாம் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. கார் பார்க்கிங் கேட்டு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ரேம்ப் எல்லாமே நல்லா தெளிவான முறை கொடுத்துருக்காங்க. இந்த வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய ஸ்பேசஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சம்ப் எல்லாமே நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. சைடில் வால்டைல் நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார் பார்க்கிங் வந்து நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸ்ல விண்டோ ஏர்ஸ் இருக்கிறதுக்காண்டி நல்லா ஸ்டீல்ல நல்லா கலர்ஃபுல்லாக டிசைனாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மோட்டர்லாம் ஃபிட் பண்ணிருக்காங்க. வாங்க இந்த வீட்டுல என்ட்ரன்ஸ்ல கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ட்ரன்ஸ் தலை வாசல் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த வாசல் அமைஞ்சிருக்கு. ஸ்டோர் வந்து பார்த்தீங்கன்னா டீக்கில் கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக நல்லா டிசைனாக கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. பூஜை திங்ஸ் வைக்கிறதுக்கான பூஜை அறை வந்து நல்லா சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த பெட்ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம், கன்னிமொழியில அழகா பயங்கரமா இருக்கு. அது மாதிரி பார்த்தா கபோர்டு இருக்கு. அதுக்கடுத்து வாட்டர் எல்லாமே நல்லா சூப்பரா பண்ணிருக்காங்க. இது வந்து இந்த பெட்ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் வெஸ்டர்னா கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏர் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. டிவி நெட் எல்லாம் பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா காமன் ஒரு டாய்லெட் ரூம் கொடுத்துருக்காங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே பால் சீலிங் எல்லாமே நல்லா சூப்பரா நல்லா டிசைன் ஆரம்பா கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம் வந்து நல்லா டோர் எல்லாமே நல்லா டிசைனா நல்லா கலர்ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே நல்லா பெஸ்ட்டாக குவாலிட்டியாக கொடுத்து சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா நமக்கு வாட்டர் எல்லாமே அதுக்கு அட்டாச் டாய்லெட் எல்லாமே இருக்கு. இந்த பெட்ரூம்ல இந்த எல்சைஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. கீழே எல்லாமே டைல் எல்லாமே நல்லா கலர்ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. வாங்க அடுத்து இந்த வீட்டுல கிச்சன் பார்ப்போம். இந்த கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த கிச்சன்ல ஹீட்டை ரெடியூஸ் பண்றதுக்கு அந்த 3 விண்டோ கொடுத்துருக்காங்க. கிச்சன்ல நம்ம அதிகமா இருக்கும்போது ஹீட் நம்ம உடம்புல அதிகமா இருக்கும். அதனால நம்ம வந்து ஹீட்டை வந்து நம்ம வெளியே எடுத்துக்க 3 விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிமிலி வைக்கிறதுக்கான ஸ்பேசஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா 4 பக்கம் வந்து எவ்வளவு திங்ஸ் நம்ம கிச்சன் திங்ஸ் கிச்சன் பொருள் எடுத்து வந்ததுன்னா நம்ம என்ன விதமான கிச்சன் யூஸ் பண்ற எல்லா பொருளுமே இந்த கபோர்டுக்குள்ள நம்ம வச்சுக்கலாம். அவ்வளோ ஒரு தாராளமாக பெரிய கிச்சனாக இருக்கு. இந்த வீடு பிடிச்சிருந்தா நம்ம சிவகாசி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த விதமான டவுட்டாக இருந்தாலும் நம்மளுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் நம்ம கொடுக்கலாம்.